திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மந்தக் கடைக்கண் காட்டுவர் கந்த குழற்பின் காட்டுவர் மஞ்சற் பிணிப்பொன் காட்டுவர் அனுராக வஞ்சத்திரக்கங் காட்டுவர் நெஞ்சிற் பொருத்தங் காட்டுவர் வன்பற்றிருப்புங் காட்டுவர் தனபார சந்த பொறுப்புங் காட்டுவர் உந்திச் சுழிப்புங் காட்டுவர் சங்கக் கழுத்துங் காட்டுவர் விறகாலே சண்டை பிணக்குங் காட்டுவர் பண்டிட்டொடுக்கங் காட்டுவர் தங்கக் கிறக்கங் காட்டுவதொழிவேனோ பந்தித் தெருக்கந் தோட்டினை இந்து சடைக்கண் சூட்டுமை பங்கித் தகப்பன் தாட்டொழு குருநாதா பைம்பொற் பதக்கம் பூட்டிய அன்பர்க்கெதிர்க்கும் கூட்டலர் பங்கப்பட சென்றோட்டிய வயலூரா குந்திற் புனத்தின் பாட்டியல் அந்த குரப்பெண்டாட்டொடு கும்பிட்டிட கொண்டாட்டமுடனை போனே குன்றிற் கடப்பன் தோட்டலர் மன்ற பிரசித்தங்.